Vedem, kid, boom. பொண்ணு குரந்தியர் எட்டாம் அதிகாரம் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை குறித்து விஷயத்தில் நாம் எல்லாருக்கும் அறிவு உண்டென்று நமக்கு தெரியுமே அறிவு இருமாப்பை உண்டாக்கும் அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும் ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்தவன் என்று ஆனால் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரமாக அவன் இன்னும் அறியவில்லை தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரகமானது ஒன்றுமில்லை என்றும் ஒருவரே அன்றி வேறொரு தேவன் இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம் வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எண்ணப்படுகிறார்கள் உண்டு இப்படி அநேக தேவர்களும் அநேக கத்தர்களும் உண்டாயிருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம் ஏசு கிறிஸ்து என்னும் ஒரே கத்தரும் நமக்கு உண்டு அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம் ஆகிலும் இந்த அறிவு எல்லாரிடத்திலும் இல்லை சிலர் இன்றைய வரைக்கும் விக்ரகத்தை ஒரு பொருள் என்று எண்ணி விக்ரதத்துக்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறார்கள் அவர்களுடைய மனசாட்சி பலவீனமாய் இருப்பதால் அசசிப்படுகிறது போஜனமானது நம்மை தேவனுக்கு உகந்தவர்களாக மாட்டாது எனத்தினால் எனில் புசிப்பதினால் நமக்கு ஒரு இல்லை புசியாதிருப்பதினால் நமக்கு ஒரு குறைவும் இல்லை ஆகிலும் குறித்து உங்களுக்கு உண்டாயிருக்கிற அதிகாரம் எவ்விதத்திலும் தடுக்கலாகாதபடிக்கு பாருங்கள் எப்படியெனில் அறிவுள்ளவனாகிய உன்னை விக்கிரக கோவிலிலே பந்திருக்க ஒருவன் கண்டால் இருக்கிற அவனுடைய மனசாட்சி விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிப்பதற்கு துணிவு கொள்ளும் அல்லவா பலவீனம் உள்ள சகோதரன் உன் அறிவின் நிமித்தம் கெட்டு போகலாமா அவனுக்காக கிறிஸ்து மறித்தாரே இப்படி சகோதரருக்கு விரோதமாய் பாவம் செய்து பலவீனமுள்ள அவர்களுடைய மனசாட்சியை புண்படுத்துகிறதினாலே நீங்கள் கிறிஸ்துவுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறீர்கள் ஆதலால் போஜனம் த என் சகோதரனுக்கு இடரர் உண்டாக்கினால் நான் என் சகோதரனுக்கு இடரர் உண்டாக்காதபடிக்கு என்றைக்கும் மாம்சம் புசியாதிருப்பேன்